ஒரு புதிய முயற்சி ஈடுபட போகிறோன்னா அதுக்கு வெளியூர் பயணங்களை தேடுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காலம். முக்கியமாக சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு இது வரைக்கும் பேச்சுவார்த்தைலாம் இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலம். திருமண பந்தத்தில் ஏற்படக்கூடிய காலம். திருமண பந்தமெல்லாம் நம்மளுக்கு ஏற்படணும்னா இதெல்லாம் செய்யலாம். திருமண உறவுகளால், திருமண பந்தத்தால், திருமண முன்னேற்றத்தால் என்னென்ன தடையெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் விலகத்துக்கான அமைப்பாகவும் இந்த காலம் இருக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் கொஞ்சம் சுமூகமாக அமையும் இந்த பத்தாம் இடத்துல வருகின்றது. உடல் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிணி நோய் என்று சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இது இந்த மாதத்தில் இந்த இருபத்தெட்டு நாட்கள் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் மாறுகின்ற காலத்தை ஏற்படுத்தும். பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மனுஷனுக்கு தேவை முதல்ல எண்ணங்கள் தேர்வு. வீட்டு பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலக்கும். பொறுமையோடு மட்டும் செயல்படுங்க. பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோபத்தை குறைச்சிங்க. மெயினான விஷயம் கோபம், தாபம், இதை மட்டுமே குறைத்து கொண்டாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உன்னதமாக அமையும். பத்தில் வருகின்ற சுக்கிரனுடைய, அதாவது மற்ற கிரகங்கள் கொடுக்கிற வலிவை விட இவர் ஆட்சி பெற்று கொடுக்கக்கூடிய வலுவால் நாலாம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். நாலு என்பது விண்டு வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதை சரி பண்ண முடியல சுவாமி, திருப்பியும் எனக்கு ரிப்பேர்லாம் கொடுத்துருச்சு, வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் எனக்கு தொடர்ச்சியாக வந்து சனி பகவானுடைய தன்மை யாராலும் மீட்டெடுக்க முடியாது என்று இதுவே முதல் உதாரணம். சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலே சுகபோகத்துக்கும் திருமணத்துக்கும் எந்த தடையும் கிடையாது, சுப நிகழ்ச்சிகளுக்கும் தடை கிடையாது. விரயமாக இருந்திருந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் மாறி நல்லது ஒரு கோட்டைகள் ஐயா, நல்ல ந நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய சைக்க சுக்கிர பெயர்ச்சி உன்னதமாக அமைப்பு. சுபருங்க, ஒரேவா சொல்லப்போனால் சுபம்தான். இல்லறத்தில் நடைபெற்றிருந்த பிரச்சனை முதல்ல கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல முழுமையாக விலகும். இந்த ஏழரை சனி காலத்திலையும் நம்மளுக்கு கணவன் மனைவி உறவிலையும் பிரச்சனை கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த ராகு பகவானுடைய தன்மையில் இது ஒரு நம்மளுக்கு பெனிஃபிட். அதாவது ராகு பதினொன்றில் இருக்காரு, சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சுகபோகத்தை அள்ளி தருகின்ற அமைப்பாகும். சனி பகவான் கொடுக்கின்ற விரயத்தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த காலம் இருக்கும். நம்மளுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல தனவரவு கிடைக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தனவரவு கிடைக்கக்கூடிய முதல் ராசி எதிரான மேஷராசி. எனது அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்குது? இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மேஷத்தில் இருக்கார். அவர் இடம்பெயர்ந்து ரிஷபத்துக்கு வரார். நம்ம ராசிக்கு இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்தார். இப்போ பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வரார், தொழில் ஸ்தானத்துக்கு வரார்.
ஜீவனம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வருகின்ற அமைப்பாகவும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஆட்சி பெறுகின்ற காலங்கள் மிகவும் சிறப்பினை தருகின்ற அமைப்பு. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை ஓரளவுக்கு பிடியிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த பத்தாம் இடத்தில் வருகின்ற சுக்கிர பகவானுடைய ஆட்சி காலம். எல்லாரும் சொல்லியிருக்கின்ற ஒரே வார்த்தை, சிம்மராசிக்கு சரியில்லை டைம் சரி. அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உடல் சார்ந்த விஷயமும் சரி, மனசும் சரி, வேலை வாய்ப்புகள் எல்லாமே சரியில்லாமல் தான் இருக்கும். ஆனால் இப்போ கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எல்லாம் பெரிய பிற்காலத்துக்கு இருபத்தி ஏழு வருஷத்துக்கான அமைப்பாக மாறும். இந்த காலத்தை நாம் சரியாக பயன்படுத்தணும். இந்த நேரத்தில் உழைக்க மறந்துட்டால் நம் வேலை வாய்ப்புகள் அனைத்தையும் இழக்க வேண்டிய காலமாக இருக்கும். கடினமான பாதை இந்த நேரத்தில் வழி போட வேண்டிய காலமாக இருக்கும். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் அதை சப்போர்ட் பண்ணி உடைக்க போகிறேன். அந்த முட்கள் புதர்களாக மாறி போச்சு. ரொம்ப நாளாக அந்த பக்கம் நம்ம போவாதே விட்டுட்டோம், உழைக்கிறதுக்கு மறந்துட்டோம். பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறத விட்டுட்டோம். அதனாலே பாதைகள்லாம் மறந்துச்சு. அந்த புதர்களை செரிக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலம், இந்த பத்தாம் இடத்துல வருகின்ற சுக்கிர பகவானுடைய ஆட்சி காலத்தால் நீங்கள் எல்லாத்தையும் பழையபடி மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறப்போகுது. பொறுமையோடு இருங்க, நம்மளுக்கு நல்லதும் நடக்கும். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகுங்க. குருவோட பார்வை இருக்குது, கொஞ்சம் பொறுங்க. இரண்டு மாதங்கள் ஆனாதான் குருவோட பார்வைக்கான பலாபலங்கள் கிடைக்கும். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் இந்த பலாபலனை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகிறதுக்கான அமைப்பு. வேலையில் புதுசாக நான் எதனா ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பாக மாறும். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் ஓரளவுக்கு நன்மதிப்பு தருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. சிம்மராசிக்கு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை, சுய தொழில் வாய்ப்பில் எல்லாமே நஷ்டமாக இருந்தது. இந்த மாதம் இந்த இருபத்தெட்டு நாட்கள் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் ஓரளவுக்கு மனசு திருப்தியாக இருக்கு சுவாமி. இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலக்கும். வீட்டு பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலக்கும். பொறுமையோடு மட்டும் செயல்படுங்க. பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோபத்தை குறைச்சிங்க. மெயினான விஷயம் கோபம், தாபம், இதை மட்டுமே குறைத்து கொண்டாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உன்னதமாக அமையும். பத்தில் வருகின்ற சுக்கிரனுடைய, அதாவது மற்ற கிரகங்கள் கொடுக்கிற வலுவை விட இவர் ஆட்சி பெற்று கொடுக்கக்கூடிய வலுவால் நாலாம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். நாலு என்பது விண்டு வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதை சரி பண்ண முடியல சுவாமி, திருப்பியும் எனக்கு ரிப்பேர்லாம் கொடுத்துருச்சு, வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் எனக்கு தொடர்ச்சியாக வந்து சனி பகவானுடைய தன்மை யாராலும் மீட்டெடுக்க முடியாது என்று இதுவே முதல் உதாரணம். நிறைய பேருக்கு பிரச்சனையெல்லாம் அப்படி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா அது ஒன் பை ஒன் அவர் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்லாம் இன்னொரு வாட்டி நாம் ட்ரெயின் பண்ணுற அளவுக்கு நம்மளை மாற்றிடும். அடுத்த முறை நாம் எதையும் சரியாக செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய கணக்கிட அவசரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு. பகவான் கொடுப்பதெல்லாம் பனிஷ்மெண்ட்டாக தான் இருக்கும்.
தண்டனை தருவதெல்லாம் நன்மைக்காக, பிற்காலத்தில் நாம் நல்லபடியாக வாழணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த நேரத்தை தீட்டுறார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கின்ற திறமை உங்களுக்கு கிடைக்க போகுதுயா. ஒரு புதிய முயற்சி ஈடுபட போகிறோன்னா அதுக்கு வெளியூர் பயணங்களை தேடுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காலம், முக்கியமாக சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு இது வரைக்கும் பேச்சுவார்த்தைலாம் இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலம். திருமண பந்தத்தில் ஏற்படக்கூடிய காலம். திருமண பந்தமெல்லாம் நம்மளுக்கு ஏற்படணும்னா இதெல்லாம் செய்யலாம். திருமண உறவுகளால், திருமண பந்தத்தால், திருமண முன்னேற்றத்தால் என்னென்ன தடையெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் விலகத்துக்கான அமைப்பாகவும் இந்த காலம் இருக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் கொஞ்சம் சுமூகமாக அமையும் இந்த பத்தாம் இடத்துல வருகின்றது. உடல் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிணி நோய் என்று சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இது இந்த மாதத்தில் இந்த இருபத்தெட்டு நாட்கள் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் மாறுகின்ற காலத்தை ஏற்படுத்தும். பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மனுஷனுக்கு தேவை முதல்ல எண்ணங்கள் தேரணும். தூய இறைவன் என்று சொல்லக்கூடிய பாதையை நாம தேடணும். இந்த நேரத்தில் ஆலய பணியை செய்யறதுலாம் ரொம்ப சிறப்பு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே ஆலய நிர்வாகம், ஆலய பணியெல்லாம் நாம் செய்யும் பொழுதெல்லாம் இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் எல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு மைனஸ் இருக்குதுன்னா அடுத்த ப்ளஸ் இருக்கும். இந்த நேரத்தில் இறை நாட்டத்தோடு நாம் செயல்பட்டாலே பெரிய உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தும். நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக இந்த இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தாங்க நாங்கள் வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்கோம், இன்னும் முன்னுக்கு வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஓரளவுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். பொறுமையோடு இருங்க. ஏன்னா இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார். அந்த சுக்கிர பகவான் மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலிமை வைத்து தான் நாம் இந்த நேரத்தில் வெளியே வந்துடணும். ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் வெகுவாக செயல்படுத்தும். செல்வங்கள் சேர்றதுக்கான அமைப்பை தேர்ப்படும். செல்வங்கள் வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். வேலையில் புதிய புதிய மாற்றங்களை தெரிவிக்க போகிறோம். புதிய புதிய முயற்சிகளில் முக்கியமாக இந்த மிஷினரி ஒர்க்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, டிரைவர்ஸு, இந்த கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்ல மாதிரி இந்த மீடியா மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆஃபரான காலம் என்று கூட சொல்லலாம். வருமுன் காப்போம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வர்றதுக்கு முன்னே காத்து நிற்கிறதுக்காக இந்த சுக்கிர பயிற்சி நன்றாக இருக்கும். நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். வேலை வேலை சார்ந்த விஷயங்களும், குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை, இவை அனைத்தையும் போக்குறதுக்காக இந்த இருபத்தெட்டு நாட்கள் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக சிம்மராசிக்கு இருக்கும்.
ஒரு பரவாயில்லைங்க, இந்த போன மாதத்தை விட இந்த வருஷம் இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். நாம் செய்யவில்லை என்றால் நேரடியெல்லாம் வரமாட்டான் இறைவன், நம்ம யார் மூலியமாக தான் காமிச்சு அந்த உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு பிரச்சனை தருதுன்னா அதிலிருந்து மீட்டெடுக்கணும். அந்த பிரச்சனை தருகின்ற விஷயத்திலிருந்து நாம் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் சொல்லுவேன். ஓரளவுக்கு தடுத்து நிறுத்துகின்ற பாக்கியம் பெறுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிர பயிற்சி சிம்மராசிக்கு அமையப்போகுது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அஷ்டமத்து சனியின் தாக்கமான இருக்கட்டும், கண்டகச்சனி தாக்கமாக இருக்கட்டும், அனைத்தும் விடுபடும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.